அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான திருவாரூர் ஆழி தேரோட்ட திருவிழாவில் சுவாமியோட ajaba nadanam எப்பொழுது நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் முதல் தேதியன்று கொடியேற்றத்தோட இந்த திருவிழா ஆரம்பமாகுது. ஆறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு சுமார் ஏழு மணி அளவுல அஜபா நடனத்தோட வீதி விடங்கர் தேரில் எழுந்தருள இருக்காரு. ஏழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமையன்று காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் அளவுல ஆழி தேரோட்டம் நடைபெற உள்ளது. எட்டு குதிரைகள் பூட்டிய அழகான ஆழித்தேரில அருள்மிகு தியாகராஜ பெருமான் அமர்த்தப்பட்டு தேர் அழகாய் பவனி வரக்கூடிய காட்சியை காண கண்கள் கோடி வேண்டும். மீண்டும் ஒரு முறை ஆறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு சுவாமி தேருக்கு எழுந்தருளும் முன்பாக ajaba நடனத்துடன் தேருக்கு எழுந்தருளுவார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.